சீரோடும் சிறப்போடும் தமிழக அரசியல் வரலாற்றிலே முத்திரை பதிக்கின்ற வகையில் பாரத் ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், தமிழர்குலசாமி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அருளாசியோடு இந்திய திருநாடே உற்று நோக்குகின்ற வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க கழக செயற்குழு பொதுக்குழுவை உருவாக்கி தந்திட்ட காலம் தந்த கொடை. நாளையே சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றால் மீண்டும் முதலமைச்சராக இந்த தாய் தமிழ்நாட்டை தலைமை தாங்கி வழி நடத்த இருக்கின்ற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் பொற்பாதம் பணிந்து வணங்கி வருகை தந்துள்ள நம்முடைய அனைத்து கழக சொந்தங்களையும் வணங்கி, மதுரை டங்ஷன் பிரச்சனை தொடங்கி முல்லை பெரியாறு, காவேரி, கச்சத்தீவு உள்ளிட்ட தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமைகளை எல்லாம் பறிக்கப்படுகின்ற போதும் சட்டம் ஒழுங்கு, விலைவாசி, போதைப் பொருள் உள்ளிட்ட தமிழகத்தினுடைய மக்கள் பாதிக்கப்படுகின்ற போதும் ஊமையாக உறங்கிக் கொண்டிருக்கிற ஸ்டாலின் திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை, நிர்வாக சீர்கேட்டை தட்டி கேட்கின்ற எதற்கும் அஞ்சாத சிங்கம் இந்த தாய் தமிழ்நாட்டிலே யார் யார் என்றால் அது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்று இந்த தாய் தமிழகத்தினுடைய ஒரே குரலாய், உலக தமிழினத்தினுடைய உரிமை குரலாய், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரட்டை வேடத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுநலம் மறந்து சுயநலத்தோடு செயல்பட்டு வருகிற மக்கள் விரோத போக்கினையும் இன்றைக்கு சட்டமன்றத்திலே நெஞ்சுரத்தோடு
அனைவருக்கும் தீர்மான புத்தகம் வழங்கப்படும். அவரவர்கள் அதே இடத்தில் அமரவும்.
டார் டாராக கிழித்தெறிந்து அனைவருக்குமே தீர்மான புத்தகம் வழங்கப்படும். அவங்கவுங்க இடத்துல உட்காருங்க. நம்முடைய மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்கள் இதுவரை வரலாறு காணாத வகையிலே ஒவ்வொரு உறுப்பினருக்கும் சேர்கிற வகையிலே தீர்மான புத்தகத்தை அச்சடித்து உங்களிடத்தில் கொடுப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அவை யாரும் இடத்தை விட்டு எழுந்திருக்க வேண்டாம் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரட்டை வேடத்தை டார்டாராக கிழித்தெறிந்து தொங்க விட்டு யானை பலத்தோடு, சிங்கத்தின் கர்ஜனையோடு, புலியின் பாய்ச்சலோடு, அரசியல் ஞானத்தோடு மக்களுக்கான உரிமை போராட்டத்தை சட்டமன்றத்திலே எரிமலையாக பொங்கி எழுந்து எடுத்து வைத்து சட்டமன்றத்தை அதிர வைத்திருக்கிற நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள்.
அதனால்தான் இன்றைக்கு மக்கள் சொல்லுகிறார்கள், இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கை, தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரார்த்தனை வரவேண்டும், வரவேண்டும், மீண்டும் வரவேண்டும், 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 முதலமைச்சராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வர வேண்டும் என்ற தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கையை, பிரார்த்தனையை இந்த அவையிலே உங்கள் பலத்த கரவொலி இந்த அவை அதிர்கின்ற வகையிலே சட்டமன்றத்தை நடுநடுங்க செய்திட்ட புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக இந்த தாய் தமிழ்நாட்டை தலைமை தாங்கி வழிநடத்த வேண்டும் என்று உங்கள் எண்ணங்களை, உங்கள் நம்பிக்கை, உங்கள் பிரார்த்தனையை இங்கே எடுத்து வைத்து தீர்மானத்தை வாசிக்கின்ற வரலாற்று வாய்ப்பினை தாயுள்ளத்தோடு இந்த சாமானிய தொண்டனுக்கு வழங்கிய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களை மீண்டும் ஒரு முறை பாதம் தொட்டு வணங்கி, தீர்மானம் ஒன்று, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் பாரத் ரத்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் மனைவியும் கலைத்துறையை சார்ந்தவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான போற்றுதற்குரிய அம்மையார் திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்களின் நூற்றாண்டு விழாவை பெருமை பொங்க நடத்தி காட்டிய கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு பாராட்டும் நன்றியும். தமிழகத்தின் முதல் பெண்.
திருக்குறளை தேசிய நூலாகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக ஆக்க வேண்டும் என்றும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வாக்காளர் பெயர் சேர்க்குதல், நீக்குதல் உள்ளிட்ட குளறுபடிகளை சரி செய்து தேர்தலை நியாயமாக நடத்த வேண்டும் என்றும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து சில தீர்மானங்களை அதிமுக நிறைவேற்றியுள்ளது. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, விலைவாசி, சொத்து வரி, மின் கட்டண உயர்வு ஆகியவற்றிற்கு எதிராகவும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைப்பதை எதிர்த்தும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக தலைமைச் செய்தியாளர் சிவா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சிவா, அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. அங்கு நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானங்கள் குறித்து விரிவா சொல்லுங்க.
கோபால், அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் தலைமையிலும் அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy முன்னிலையிலும் தற்போது நடைபெற்று வரக்கூடிய நிலையில இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள், குறிப்பாக பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இந்த தீர்மானங்கள்ல மிக முக்கிய தீர்மானமாக எம்ஜிஆர் ஜானகி அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கண்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்து முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பேரழிவை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பெஞ்சல் புயல் ஏற்படுத்திய அந்த பாதிப்புகள்ல உரிய நடவடிக்கைகள் எடுக்காமல், பாதுகாப்பு நடவடிக்கை, மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கை என எதையும் எடுக்காமல் பேரிடர் காலங்களில் மக்களுக்கு குறைந்தபட்சமாக உணவு, உறைவிடம், குடிநீர், சுகாதார வசதி உள்ளிட்ட எந்தவித அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யாத திமுக அரசுக்கு கண்டனம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல திமுக ஆட்சியில் சீரழிந்து வரக்கூடிய சட்டம் ஒழுங்கு, போதைப்பொருள் நடமாட்டம், ஏழை எளிய நடுத்தர மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு போன்ற பல்வேறு உயர்வுகளுக்கும் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலும் அரசு ஊழியர்கள் கோரி வரக்கூடிய பழைய ஓய்வூதிய திட்டம், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் ஆகியோருடைய ஊதிய முரண்பாடுகளை களைவதற்கு எந்தவித முயற்சிகளையும் மேற்கொள்ளாமல் தொடர்ந்து விவசாயிகள், தொழிலாளர்கள், மீனவர்கள் என பலரையும் வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாகத்தான் இந்த அரசு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய வகையிலும் அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய இந்த அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல மதுரை மாவட்டம் டங்ஸ்டன் சுரங்கம் தமிழகத்தில் மேலூருக்கு கொண்டு வர மத்திய அரசு ஒப்பந்த புள்ளி கோரிய போதே பத்து மாத காலம் அவகாசம் இருந்த நிலையில அவற்றை தடுக்க தவறிய இந்த அரசுக்கு கண்டனம் என்றும், அதே போன்ற உலக பொதுமறையாகவும் இந்தியாவுக்கு வாழ்வியல் வழிகாட்டியாகவும் தமிழகத்திற்கு காலம் வழங்கிய கொடையாகவும் இருக்கக்கூடிய திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திட மத்திய அரசை வலியுறுத்தக்கூடிய தீர்மானம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழ் இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பான ஒரு தீர்மானம், இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய அரசால் இயற்றப்படக்கூடிய சட்டங்களினுடைய பெயர்களுக்கு இந்தியில் பெயர் வைப்பதை கைவிட்டு ஆங்கிலத்திலேயே தொடர மத்திய அரசுக்கு வலியுறுத்தல் வழங்கக்கூடிய ஒரு தீர்மானம் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்று மக்களுக்கான திட்டங்களை தீட்டாமல் அதற்கான நிதியை ஒதுக்காமல் விளம்பரத்திற்காக ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடத்தும் கூடிய பணிகளை மேற்கொண்ட இந்த அரசுக்கு கண்டனம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாடு தண்ணீர் பற்றாக்குறை கொண்ட மாநிலமாகவும் அதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு குடிநீர் தேவைக்காக அண்டை மாநிலங்களை நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த அரசை கண்டிக்கக்கூடிய வகையிலும், அதே போன்று தொலைநோக்கு பார்வையோடு அதிமுக ஆட்சிக்கு கொண்டு வரப்பட்ட கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் மற்றும் பரம்பிக்குளம் ஆழியாறு, பாண்டியாறு, புன்னம்புழா ஆகிய திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்ற தவறிய திமுக அரசுக்கு கண்டனம் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நீட் தேர்வு ரத்து குறித்து கபட நாடகம் ஆடி வரக்கூடிய அரசுக்கு கண்டனம் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல தேர்தல் ஆணையத்திற்கும் ஒரு வலியுறுத்தலை வழங்கி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வாக்காளர்கள் சேர்த்தல், நீக்குதல் போன்றவற்றில் பல்வேறு குளறுபடிகள் நிலவுவதை சரி செய்து தேர்தலை நியாயமாக நடத்திட இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு வலியுறுத்தக்கூடிய வகையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் அனைவருக்கும் சம உரிமையையும் சம வாய்ப்புகளையும் வழங்கிடக்கூடிய வகையில சாதி வாரி கணக்கெடுப்பினை உடனடியாக நடத்த இந்த அரசை வலியுறுத்துவதாக அதிமுக பொதுக்குழுவில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் சிறுபான்மையினர் நலன் காக்கக்கூடிய வகையில அதிமுக ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டங்களை முடக்கி விடாமல் தொடர்ந்து செயல்படுத்தி சிறுபான்மையினர் நலன் காக்க வேண்டும் என்றும், அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வந்தால் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுப்போம் என்று பொய் பிரச்சாரம் மேற்கொண்டிருப்பதை அதனை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த ஒரு தீர்மானமாக இந்த அதிமுகவுடைய பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாநிலங்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வகையில மாநில பட்டியலில் இடம்பெற்றிருந்த கல்வியை நாட்டில் அவசர நிலை அமலில் இருந்த காலகட்டத்தில் பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டதையும் மீண்டும் மாநில பட்டியலில் சேர்க்கக்கூடிய வகையில் அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்தக்கூடிய வகையிலான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டிற்கான நிதி பகிர்வினை பாரபட்சம் இல்லாமல் மத்திய அரசு வழங்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலோடு ஒரு தீர்மானமும், அதே போன்று அதிமுகவை பொறுத்தவரை எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோருக்கு பிறகு அதிமுகவினுடைய முழு அதிகாரம் கொண்ட தலைவராக Edappadi Palanisamy இருக்கிறார் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவரை மீண்டும் முதலமைச்சராக அனைவரும் சூளுரை ஏற்க வேண்டும் என்பன போன்ற தீர்மானம் என ஒட்டுமொத்தமாக பதினாறு தீர்மானங்கள் அதிமுகவினுடைய பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. கோபால்.
நன்றி சிவா, அந்த பதினாறு தீர்மானங்களையும் விளக்கமா எங்களுக்கு எடுத்துரைத்ததற்கு மிக்க நன்றி.